அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் 50 கேள்விகளாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து பாட்டு வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், விடை வகைகள். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவதை உரைப்பது என்ன விடை? அதாவது ஒரு கால் வலிக்கல, விளையாண்டா கால் வலிக்கும்னு சொல்ல வர்றாரு. அதனால இது உருவது கூறல் விடை. கீழ்கண்ட பேச்சு வழக்கு சொல்லை எழுத்து வழக்கு சொல்லாக மாற்றுக. நான் நேத்து வந்த, அதில் எழுத்து வழக்கு என்ன வரும்? நான் நேற்று வந்தேன் என்பது சரியான எழுத்து வழக்கு. நீ பாடவில்லையா என்ற வினாவிற்கு வாய் வலிக்கிறது என்று உரைப்பது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வாய் வலிக்குது, அப்போ பாடலையான்னு கேட்குறப்ப இது வந்து உற்றது உரைத்தல் விடை. இதில் வாய் வலிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன வரும் பார்த்தீங்கன்னா உருவது கூறல் விடை. அப்போ நீ பாடவில்லையா என்ற வினாவிற்கு வாய் வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடையாகும். கலைச்சொல் அறிக. ரைட்ஸ், ரைட்ஸ்னா ஆப்ஷனில் பாருங்க, சட்ட ஆவணங்கள், சட்டம், சட்டமுறைகள், சட்ட திருத்தங்கள், இதெல்லாம் தவறு. ரைட்ஸ் என்பது சட்ட ஆவணங்களை குறிக்கும். அக்ரோ இண்டஸ்ட்ரி கலைச்சொல் அறிக. இதில் அப்படி பார்த்தீங்கன்னா அக்ரோன்னா வேளாண் அப்படின்னு சொல்லுவோம். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வேளாண்மை தொழில் என்பது சரியான விடை. விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் என்ன? இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனற்ற செயல் என்பதை அடிக்கடி பார்த்துருக்கோம். விழலுக்கு இறைத்த நீர் போல என்ற சொற்றொடரில் உவமை விளக்கும் பொருள் பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். இதில் என்ன வரும்? ஒற்றுமையின்மை என்பதை குறிக்கும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. வேலியே பயிரை மேய்ந்தது போல, இதில் அவர் தான் அதற்கு பொறுப்பானவர். அந்த வேலியே பயிரை மேய்ஞ்சிச்சுன்னா கடமை தவறுதல் என்பது இதில் பொறுப்புணர்வு, கடமை, வெறுப்பெல்லாம் தவறு. கடமை தவறுதல் என்பது சரியான விடை. சத்யா வீணை வாசித்தாள், இது எவ்வகை வாக்கியம்? சத்யா தான் வீணை வாசிக்கிறாங்க. அப்போ இது வந்து செய்வினை தொடர் வாக்கியமாகும். பந்தை என்னிடம் உருட்டினான், இது எந்த வினை வாக்கியமாகும்? பந்தை என்னிடம் உருட்டினான், இது பிறவினை வாக்கியம் என்பது சரியான விடை. பொருத்தமான செயப்பாட்டு வினை தொடரை தேர்க. இதில் பணத்தை யார் எடுத்தார்கள், எங்கே தேடுவது, காணவில்லை, பணம் காணாமல் போனது என்பது செயப்பாட்டு வினை தொடராகும். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் தந்தை பெரியார் ஆவார். விடைக்கேற்ற மிகச்சரியான வினா.
அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் யார் என்பதுதான் சரியான விடைக்கேற்ற வினாவாகும். தமிழில் திருக்குறள் எனக்கு மிகவும் பிடித்த நூலாகும். விடைக்கேற்ற வினா என்ன வரும்? இதில் உங்களுக்கு மிகவும் பிடித்த நூல் எங்களது, எத்தனை, உண்டா, இதெல்லாம் தவறு. உங்களுக்கு மிகவும் பிடித்த புத்தகம் எது என்பது சரியான விடை. பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இசைக்கருவிகள் தோல்கருவி, நரம்புக்கருவி, காற்றுக்கருவி, கஞ்சக்கருவி என 4 வகைப்படும். விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள் எனப்படும். நரம்பு அல்லது தந்திகளை உடையவை நரம்பு கருவிகள் எனப்படும். காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை காற்று கருவிகள் எனப்படும். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை கஞ்சக்கருவிகள் எனப்படும். அப்போது இதிலிருந்து கேள்வி பார்த்தீங்கன்னா இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? 4 வகை. தோல், நரம்பு, காற்று, கஞ்ச கருவி என 4 வகைப்படும். நரம்பு கருவிகள் எவை? நரம்பு கருவிகள் நரம்பு அல்லது தந்திகளை உடையவை தான் நரம்பு கருவிகளாகும். ஒன்றோடு ஒன்று மோதி இசைக்கப்படுபவை அது கஞ்ச கருவிகள் என அழைக்கப்படுகின்றன. காற்றை பயன்படுத்தி இசைக்கப்படுபவை அதற்கு பெயர் காற்று கருவிகளாகும். விலங்குகளின் எதால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோல் கருவிகள். இதில் விலங்குகளின் தோலால் மூடப்பட்டு செய்யப்படும் கருவிகள் தோற்கருவிகள் என அழைக்கப்படுகின்றன. ஒருமை பன்மை பிழையற்ற பிழை நீக்குக. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது, தங்கள், தாங்கள் தவறு, தமது உழைப்பை நல்கினார். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது உழைப்பை நல்கினார் என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது, இதுதான் சரி. இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தன, வாடிக்கொண்டிருந்தான், வாடிக்கொண்டிருந்தார்கள், இதெல்லாம் தவறு. இளங்கன்று பசியால் வாடிக்கொண்டிருந்தது என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர், இதில் சரியான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து தலையை இடமாக கொண்டு பிறக்கிறது. இதில் ஒருமை வர்றதுனால பிறக்கின்றன, பிறப்பால், பிறப்பார்கள், இதெல்லாம் தவறு. அடுத்த ஒன்று சொல் பொருள் சாந்தம். சாந்தம்னா எதை குறிக்கும்? அமைதி, மகத்துவம், சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம், கருணை என பொருள்படும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான பதில். சொல் பொருள் பொருத்துக. தமர் அப்படின்னா யாரு? உறவினர். முனிவு சினம், தார் மாலை, முடி தலை என பொருள்படும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. பிழை திருத்தம் ஒரு ஓர் அது ஒரு இனிய பாடல். இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சரியான ஒன்று அஃது ஓர் இனிய பாடல் என்பது சரியான தொடராகும். அதில் அதுன்னா அஃது, அதே மாதிரி ஒருன்னா ஓருன்னு கொடுத்துருக்காங்க. அஃது இனிய பாடல் என்பது சரியான ஒன்று. பிழை திருத்துக. ஓர் அணில் மரத்தில் ஏறின. இதில் ஓர் அணில் மரத்தில் ஏறின, ஓடா ஏறா. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஓர் அணில் மரத்தில் ஏறியது என்பது சரியான தொடரா விடையாகும். சரியான தொடரை தேர்ந்தெடு. ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயப்பாட்டு வினை தொடர் எது? இதில் ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுவர், நின்று ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது, ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகிறது. இதில் செயப்பாட்டு வினை தொடர் இதுதான் சரி. ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர் என்பது செயப்பாட்டு வினை தொடராகும். அப்துல் நேற்று வந்தான், இது எவ்வகை தொடர்? அப்துல் தான் வர்றாரு, இதனால இது தன்வினை தொடராகும். சொற்களை மாற்றியமைத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள், உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள், முக்காலம், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள் என்பது சரியான தொடர். வெற்றிலை சொற்களின் கூற்று பெயர். நம்ம என்ன வெற்றிலை வயல், வெற்றிலை தோப்பு, வெற்றிலை கொள்ளைன்னு சொல்ல மாட்டோம். வெற்றிலை தோட்டம் என்பது சரியான கூட்டப்பெயர். அடுத்தது பொறுத்துக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். சொற்களை இணைத்து புதிய சொல். முள், புதர், பூஞ்சோலை, அடுத்தது பனங்காடு, தேயிலை தோட்டம். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான பதில். சொல்லுக்கேற்ற கூட்டப்பெயர்கள். பசு, இதில் பசுக்கள், பசுகள், கூட்டம். ஆனிரை, ஆனா பசுவை குறிக்கும் ஆனிரை என்பது சரியான கூட்டுப்பெயர். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் என்று பாடியவர் யார்? இது பாரதியார் இயற்றிய வரிதான். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் என்று பாடியவராவார். நேர் பொருளை தேர்வு செய்க. இதில் சரியான ஒன்று மண்ணீட்டாளர், ஓவியர், பாசவர், இதெல்லாம் தவறு. ஓசுனர், எண்ணெய் விற்போர் என்பது சரியான விடை. கலை சொற்களை அறிதல். ரிலீஜியன் என்ன வரும்? சமயம். சேரிட்டி ஈகை, சிம்பிளிசிட்டி எளிமை, சின்சியாரிட்டி வாய்மை. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. ரிவைவலிசம் சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ரிவைவலிசம் இது அடிக்கடி பார்த்துருக்கோம். மீட்டுருவாக்கம் என்பது சரியான ஒன்று. ஆன்டிபயாட்டிக் சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. இது நுண்ணுயிர் முறி என்பது சரியான தமிழாக்கமாகும்.
ஆசாரக்கோவை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது கூற்று. காரணம் பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். 4 வேதங்களில் ஒன்று. இதில் இதை பார்த்தோன்னே சொல்லிடுவோம். கூற்று சரி, காரணம் 1 சரி, 2 தவறான ஒன்று. கூற்று 1 கா என்பதற்கு பாரந்தாங்கும் கோல் என்று பொருள். கூற்று 2 தோளில் சுமந்து ஆடுவது. காரணம் சேர்வையாட்டம் வழிபாட்டு கலையாக நிகழ்த்துகின்றனர். இதில் காரணம் தவறு. கூற்று 1 2 சரி, காரணம் என்பது தவறு. சேர்வையாட்டம் வழிபாட்டு கலை என்பது தவறான ஒன்று. கூற்று நேவிக் என்ற செயலியை விமான பயணத்திற்காக உருவாக்கி இருக்கிறோம். வானில் எல்லை தாண்டினால் உடனடியாக எச்சரிக்கும். இது காரணம். இதில் கூற்று தவறு, காரணம் தவறு. இதில் பார்த்திங்கன்னா கடல் பயணத்திற்காகத்தான் இந்த நேவிக் செயலி, மீனவர்கள் நலனிற்காகத்தான் இந்த நேவிக் செயலி உருவாக்கப்பட்டது. வானம் என்பது தவறான ஒன்று. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. கொல் கோல், கொல்லுனா எடுத்துக்கோள், கோல் 9 கோள்கள் இருக்கின்றன. இதில் அசுப கிரகம், சுபம், உறங்கு இதெல்லாம் தவறான ஒன்று. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. வலி வாலி, வலினா துன்பம், வாலினா இந்திரனுடைய மகன் வாலி. இதில் காற்று, அடி, பாதை இதெல்லாம் தவறான ஒன்று. அடுத்த ஒன்று வலை வாழை. குறில் நெடில் மாற்றம் வேறுபாடுல வலைனா மீன் வலை, வாழை என்பது இளம் பெண்ணை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று உரம், இருபொருள் தருக. உரம்னா வலிமை மற்றும் எரு என பொருள்படும். இதில் வலிமை, மூங்கில், வணங்கு, வலிமை, வரி இதெல்லாம் தவறு. உரம் என்பதன் இரு பொருள் பார்த்திங்கன்னா வலிமை மற்றும் எரு என்பதாகும். இடி இருபொருள் தருக. இடினா பேரொளி மற்றும் தகர்த்தல். இடி நம்ம இடித்து தகர்த்தல்னு சொல்லுவோம்ல, அதில் தகர்த்தல் என்பது சரியான இருபொருள். இடி இருபொருளுக்கு பேரொளி மற்றும் தகர்த்தல் என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. தமிழில் தமிழ் சொற்களில் மரபு மாறினால் என்னாயிரும்? பொருள் மாறிவிடும். அப்போது இதுதான் சரியான ஒன்று. தமிழ் மொழி சொற்களில் வார்த்தை மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ் மொழி சொற்களில் எழுத்து மாறினால் பொருள் மாறிவிடும். தமிழ் மொழி சொற்களில் வடிவம் மாறினால் பொருள் மாறிவிடும். இதில் சரியான ஒன்று தமிழ் மொழி சொற்களில் மரபு மாறினால் பொருள் மாறிவிடும் என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இணுக்கு.
கீரை, வாழை முதலியவற்றின் அடு கிடையாது. குச்சியின் பிரிவு தான் என்ன வரும்? இணுக்கு. ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. காய்ந்த இலை இணக்கு, நெல் முதலியவற்றின் கொழுந்து வந்து இணுக்கு, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கரை விளக்கு. தொலைவில் கலங்கரை விளக்கத்தின் ஒளி உயர் மதில் சுவரை ஒளிரச் செய்கிறது. இதுதான் சரியான ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா சுவரை இடிக்கின்றது, சுவரை வளர்க்கின்றது, அந்த ஒளி வந்து சுவரை இழுக்கின்றது, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடுத்த சரியான இணைப்புச் சொல் தேர்க. அனுமாரின் ஆட்டம் தாளகிரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது. நேரமாக அடி தப்பியது. அனுமாரின் ஆட்டம் தாளகிரிக்கு இணங்கி வருவது மகிழ்ச்சி அளித்தது, ஆனால் நேரமாக அடி தப்பியது. ஆனால் என்பது சரியான இணைப்புச் சொல். சண்முகம் என்று வீட்டிற்கு வரமாட்டான், சரியான இணைப்புச் சொல். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏனென்றால் சண்முகம் வந்து சென்னைக்கு செல்கிறான். ஏனென்றால் என்பது சரியான இணைப்புச் சொல். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? இது ரிப்பீட்டடாக பல வீடியோ பதிவுகளை பார்த்துட்டோம். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது என்பது சரியான வினாச்சொல். ஃப்ரெண்ட்ஸ், இன்று அந்த 50 கேள்விகள் ரிமைனிங் பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ பதிவில் இன்னொரு தமிழ் கொஸ்டின்ஸிலிருந்து 2023 கேட்கப்பட்ட கேள்விகளில் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.